கோட்சேவின் பேரன்கள் ஒன்று கூட இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு முன்பாகவே பெரியாரின் பேரன்கள் இங்கிருந்து பாசிசத்திற்கு முடிவுரை எழுதுவதற்காக கூடியிருக்கிறோம். ஆரியத்திற்கு அடிபணியாத வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா அழைக்கிறார். ஆரியம் ஆளுநர் வடிவில் வந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டிகள் வடிவில் வந்தாலும் சரி, எந்த வடிவில் வந்தாலும் விரட்டி அடிப்பதற்கு கருப்பு சிவப்பு கொடி எல்லா நேரத்திலும் தயாராக இருக்கும் என்பதை அறைகூவல் விடுக்கக்கூடிய மாநாடுதான் இது.
ஒற்றை செங்கல்லால் அடிமையாட்சியை விரட்டி அடித்தவராம் அண்ணன் உதயநிதியின் அன்பு படையே வருக. ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது, வாழும் நிலையாக.
அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு மாநில உரிமை மீட்புக்காக பாசிச சக்திகளை விரட்டுவதற்காக கூடியிருக்கக்கூடிய அனைத்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய உயிரிலும் மேலான உடன்பிறப்புகளுக்கும், கலைஞருடைய பாணி என்பது இருந்த இடத்திலிருந்து இன எதிரிகளை வச்சு செய்வாரு. நம்முடைய முதலமைச்சருடைய பாணி என்பது இவர் இருக்கிற இடத்திற்கு அவர்களை வர வைத்து வைத்து செய்வார். அந்த அளவிற்கு தொடர்ந்து பாசிச சக்திகளுக்கு தமிழ்நாட்டிலிருந்து சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கும் என்ன பதில் சொன்னாலும் சரி, அந்த பதிலில் உறுதியாக இருப்பேன் என்பதில் தந்தை பெரியாருடைய பாணியில், மக்களிடம் பேசுவதில் பேரறிஞர் அண்ணாவினுடைய பாணியில், அப்படியே கலைஞருடைய நக்கலும் நையாண்டியும் எனக்கு தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் நிரூபிக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாட்டின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் உதயநிதி அவர்கள் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், பேச்சாளர் பெருமக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தின் சார்பிலே அன்பு வணக்கம். இந்த மாநாடு என்பது ஒரு செய்தியை தான் மீண்டும் மீண்டும் எனக்கு நினைவுபடுத்துகிறது. ஐநூறு அடி ஆழ குழி தோண்டி நீதி கட்சியை புதைத்து விடுவோம் என்று சொன்னவர்களெல்லாம் மறைந்து விட்டார்கள். நூறாண்டு தாண்டியும் பெரியாரின் பேரன்கள் இங்கே இளைஞரணி தோழர்களாக அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கத்தினுடைய வலு என்பது நம்முடைய அறிவின் பார்ப்பட்டது. அருமை தோழர்களே, தந்தை பெரியாரினுடைய அனைத்து கருத்துகளையும் இன்றைக்கு பேசுவதற்கு பத்து நிமிடம் போதாது. எனவே மிக முக்கிய செய்திகளை மட்டும் காலத்தின் அருமை கருதி சொல்ல நினைக்கிறேன். பொதுவாகவே மற்ற எல்லா தலைப்புகளும்னா கொஞ்சம் எல்லாரும் ஆர்வமா கேட்பாங்க. பெரியாரும் பெண் விடுதலைன்னு சொன்னா பத்து நிமிஷத்துல எட்டாவது நிமிஷமே நெறியாளர் வந்து எங்கிட்ட சீட்டு கொடுத்துருவாரு. அதனால பெண் விடுதலை என்ற தளத்திலிருந்து யோசிக்கிற போது இந்த இடமே கலைஞர் எவ்வளவு பெண் விடுதலைக்காக பெரியாரின் சிந்தனையை வலியுறுத்தி இருக்கிறார் என்பதற்கு சான்று. எல்லாரும் வேற வேற மாவட்டத்திலிருந்து வந்திருப்பீங்க. வந்த நமக்கு காவல்துறை அதிகாரிகள் வழிகாட்டினார்கள். காவல்துறை அதிகாரிகள் நமக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள். அந்த காவல்துறை அதிகாரிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல ஒரிஷால ஒரு தீர்மானம் போடுறாங்க. மந்திரி சபை இருக்கக்கூடிய எல்லா அரசு லாக்காக்களிலும் பெண்களை நியமிக்க வேண்டும், காவல்துறையில் மட்டும் இல்லை என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். அப்போது பெரியார் பதிவு செய்கிறார், ஒரிஷாவில் காவல்துறை லாக்காவில் மட்டும் பெண்கள் இல்லை என்று சொல்லி இருக்கிறார்கள். துருக்கியை போல ரஷ்யாவை போல இந்தியாவிலும் என்றைக்கு காவல்துறையில் பெண்கள் நியமிக்கப்படக்கூடிய நாள் வரும் என்று தெரியவில்லை என்று பெரியார் பேசுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ராணுவத்திலும் காவல்துறையிலும் பெண்களை நியமிக்க வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுனா கலைஞருக்கு வயது ஆறு வயது இருக்கும். ஆனால் பெரியாருக்கு தெரியாது. ஆறு வயது இருக்கக்கூடிய கலைஞர் தான் பின்னாட்களில் முதலமைச்சராக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்களை காவல்துறையில் நியமிப்பார் என்று. இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் கையில் கரண்டியை பிடுங்கிவிட்டு துப்பாக்கியையும் காக்கி உடுப்பையும் கொடுத்த இயக்கம் திராவிடர் இயக்கம், தந்தை பெரியாரின் சிந்தனை, கலைஞருடைய சட்ட வடிவம். அந்த வழியில் வந்த நாம் நாளைக்கு கோட்சேவின் பேரன்கள் ஒன்று கூட இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு முன்பாகவே பெரியாரின் பேரன்கள் இங்கிருந்து பாசிசத்திற்கு முடிவுரை எழுதுவதற்காக கூடியிருக்கிறோம். இந்த தருணத்தில் ஒரு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். இன்றைக்கு வட இந்திய மாநிலங்களில் எல்லாருமே மிக ஆச்சரியமாக கேஸ் சிலிண்டரை பார்க்கறாங்க, மிக ஆச்சரியமாக பள்ளிக்கூடங்களை பார்க்கறாங்க, மிக ஆச்சரியமாக பெண்களுடைய வளர்ச்சியை பார்க்கிறார்கள். ஆனால் பள்ளிக்கூடங்களையும் கேஸ் அடுப்புகளையும் பெண்கள் ஆச்சரியமாக அங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவிலேயே கல்வி சதவிகிதத்தில் பெண்கள் கல்வி சதவிகிதத்தில் முதல் மாநிலமாக இருப்பது தமிழ்நாடு, திராவிட மாடல் என்றால் அந்த விதையை விதைத்தவர் பெரியார். அதை சட்டமாக கொண்டு வந்து நமக்கான கல்வி வாய்ப்புகளை எல்லா நிலையிலும் உறுதி செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அதுக்கடுத்து ஒரு கட்டம் வருது, பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சுட்டல்ல போதும்ன்றாங்க. அப்போது ஒருவர் சொல்லுகிறார், பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சாலாம் பத்தாது, ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் நீ அரசு பள்ளிக்கூடத்தில் படிச்சேன்னா உங்க வீட்டுல என்ன உனக்கு பணம் தர்றது, நான் மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறேன் என்று புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டின் முதல்வர் அனைத்து பெண் பிள்ளைகளுக்கும் பணத்தை கொடுத்து படிக்க வாருங்கள் என்று இடி அழைக்கக்கூடிய இயக்கம் திராவிடர் இயக்கம். எனவே அருமை தோழர்களே, வந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் இளைஞர்கள் என்று சொன்னார்கள், வாலிபர்கள் என்று சொன்னார்கள். ஆனால் பேரறிஞர் அண்ணா நம்மை அப்படி விழிக்கவில்லை.
அண்ணா எப்படி நம்மளை கூப்பிடுறாருன்னா, வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்மை அழைக்கிறார். என்ன சொல்லி கூப்பிடுறாருன்னா, காரியமாற்றும் வீரர்கள் தேவை, ஆரியத்திற்கு அடிபணியாத வீரர்கள் தேவை என்று பேரறிஞர் அண்ணா அழைக்கிறார். ஆரியம் ஆளுநர் வடிவில் வந்தாலும் சரி, ஆட்டுக்குட்டிகள் வடிவில் வந்தாலும் சரி, எந்த வடிவில் வந்தாலும் விரட்டி அடிப்பதற்கு கருப்பு சிவப்பு கொடி எல்லா நேரத்திலும் தயாராக இருக்கும் என்பதை அறைகூவல் விடுக்கக்கூடிய மாநாடுதான் இது. இன்னும் மூன்று மாதங்களில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் தீர்மானம் நிறைவேற்றினார்கள். அதுல முப்பத்தி ஓரு தீர்மானமும் திமுகவை எதிர்த்த தீர்மானங்கள். ஆனால் இங்கே நிறைவேற்றப்பட்ட அத்துணை தீர்மானங்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவர் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளின் கல்விக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக, இளைஞரின் வேலை வாய்ப்புகளுக்காக, அனைத்திற்கும் மேலாக பிராக்கெட்ல நம்ம முதல்வர் கொண்டு வரக்கூடிய பெண்ணுரிமை திட்டத்துக்கெல்லாம் பிஜேபி அல்லாத பெண்கள் அப்படின்னு நம்ம எக்ஸெப்ஷன் கொடுக்கல, அதிமுக இல்லாத பெண்கள் எக்ஸெப்ஷன் கொடுக்கல. அனைத்து பெண்களுக்குமான அரசாக இந்த திராவிட மாடல் அரசு இருக்கிறது என்று சொன்னால், பெரியாரின் தொடர்ச்சியாக, அண்ணாவின் தொடர்ச்சியாக, கலைஞரின் தொடர்ச்சியாக இன்றைக்கு நடைபெறக்கூடிய இந்த அரசை பாதுகாக்க வேண்டிய கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. நம்மை பாதுகாத்து கொண்டால் பத்தாது. இன்றைக்கு பிரதமர் பேசுகிறார், பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோ அப்படின்னா அவருக்கும் என்னன்னு புரியல. நம்ம என்னன்னு கேட்டோம்னா பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளின் கல்வியை பாதுகாப்போன்றாங்க. சரி, பெண் குழந்தைகளின் கல்வியை எங்கேயா பாதுகாத்தீங்கன்னு கேட்டா எழுபது சதவிகிதம் ரூபாய் அந்த திட்டத்தில் விளம்பரத்திற்கு மட்டும், பிரதமர் மோடி அவர்களுடைய படம் அடங்கிய விளம்பரத்திற்கு மட்டும் செலவு செய்திருக்கிறார்கள். இப்படியாக பெண் பிள்ளைகளுடைய கல்வியை புதிய கல்விக் கொள்கை என்ற பெயரால் காவு வாங்கக்கூடிய, நீட் என்ற பெயரால் பெண்களை மருத்துவராக விடாமல் தடுக்கக்கூடியவர்கள் ஆளக்கூடிய நாட்டில்தான் அமைச்சராக நான் பேசவில்லை, அனிதாவின் அண்ணனாக பேசுகிறேன் என்று இளைஞரணி செயலாளர் சொல்லுகிறார் என்றால், இவர்களுடைய கரத்தை வலுவாக பற்றி கொண்டு இந்தியாவை காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இறுதியாக சொல்லி முடிக்கிறேன், வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டே அணிதான். ஒன்னு, மாநில உரிமையை பேசக்கூடிய, சமூக நீதியை பேசக்கூடிய, பகுத்தறிவை பேசக்கூடிய, சுயமரியாதையை பேசக்கூடிய, மனிதநேயத்தை பேசக்கூடிய, இளைஞர் நலனை பேசக்கூடிய, பெண்ணுரிமையை பேசக்கூடிய, மானுட சமத்துவத்தை பேசக்கூடிய கருப்பு சிவப்பு கொடி தாங்கிய திராவிட அணி. மற்றொன்று, மக்களை நாசமாக்கக்கூடிய திட்டங்களை கொண்டு வந்து இளைஞர்களின் வேலை வாய்ப்பை காவு வாங்கக்கூடிய, மணிப்பூரில் இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்திய ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் எதிரான, குறிப்பாக பெரும்பான்மை இந்து மக்களுக்கு எதிரான ஆரிய காவி பாசிச bjp என்ற இரண்டு அணிகள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில். அந்த தேர்தலில் எந்த பக்கம் இருக்கிறோம்? இடிக்கவா என்று அழைக்கிறது ஆரியம், படிக்க வைக்கிறோம் வா என்று அழைக்கிறது திராவிடம் என்று சொன்னால் இந்த திராவிடத்தின் பக்கம்தான் நிற்போம் என்பதை அறைகூவல் விடுத்து அழைக்கிறார் நம்முடைய மாண்புமிகு இளைஞரணி செயலாளர் அவர்கள். பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு யாரை கேட்டாலும் அவரை என்ன சொல்லி அழைத்தாலும் சரி, எங்களுக்கு எப்போதும் உதயண்ணாதான் என்று சொல்லக்கூடிய இத்தனை இளைஞர்களும் எங்கள் கழக தலைவர் ஆசிரியர் சொல்லுவது போல அவர் ஃபைவ் ஜி ஐந்தாவது தலைமுறை என்பது மட்டுமல்ல, ஃபைவ் ஜி வேகத்தில் செயல்படுகிறார். அவருடைய வேகத்திற்கு ஈடு கொடுப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம். மாநாடு வெல்லட்டும். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
என் உள்ளமெல்லாம் குடிகொண்டிருக்கும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன் பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சே யோகஸ்ரீ. பிரம்மாண்டமாக சேலத்தில் நடைபெறும் இரண்டாவது மாநில இளைஞரணி மாநாட்டிற்காக எனது சில வரிகள். சாதி மத வேறுபாட்டை எதிர்த்து சரித்திரம் படைத்த தந்தை பெரியாரின் மாணவர் படையே வருக. மொழி ஆளுமை பெற்ற மாபெரும் சகாப்தமாம் பேரறிஞர் அண்ணாவின் தம்பி படையே வருக. பல தமிழ் சிற்பங்களை செதுக்கிய பைந்தமிழொளியாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் அறிவு படையே வருக. உழைப்பாலும் உறுதியாலும் உயர்வடைந்த உலகம் போற்றும் முதல்வராம் தளபதியின் தங்கப்படையே வருக. ஒற்றை செங்கல்லால் அடிமையாட்சியை விரட்டி அடித்தவராம் அண்ணன் உதயநிதியின் அன்பு படையே வருக. வில்லெனும் கழகத்திற்கு கூரிய கணையா உணர்வு படையே வருக. இருவண்ண கொடிகளை ஏந்தி உரிமைகளை மீட்டுக் கொணரும் உறுதிப்படையே வருக. காரா கிரகத்திற்கும் அஞ்சா நெஞ்சம் கொண்ட அரிமா படையே வருக. மாங்கனி மாநகரமாம் சேலத்தில் இரண்டாவது மாநில மாநாடு நடத்த பேரணியாய் திரண்டிருக்கும் இளைஞரணி படையே வருக வருக வருக. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆற்றிய உரையை நான் உங்க எல்லாத்துக்கு முன்னாடி சொல்லணும்னு விரும்புறேன். ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா? கங்கையை போல் வடமொழியில் கவிதை தந்த கங்கையை போல் வடமொழியில் கவிதை தந்த வால்மீகி வியாசனெல்லாம் பிரம்மதேவன் கால் பெற்ற பிள்ளைகளே. வல்லவன் யார், கம்பன் யார், இளங்கோவடிகள் ஒற்றக்கூத்தர் இவரெல்லாம் யார் யார்? பிரம்மன் தலையில் பிறந்ததில்லை இவர்களானால் தமிழ் மொழியின் இமயங்கள். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நாம் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன?
என்ன, கிழித்து தைத்ததுதான் என்ன என்ன என்ன? எதற்காக திறமை? அது தேவையா என்று நாம் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலவன் வித்து கற்க இந்த சாத்திரமும் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லால் விதியினையே வெல்வான் என்று அவன் கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்? தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தகுதி அவனுக்கு ஏது என செய்தீர்? அவன் தலை வெட்டி சாய்த்த கதை ராமபிரான் வரலாறென்றோம். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். என்ன இது? என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாத ஆமையாக கிடத்தல் நன்றா? ஆயிரம் அடி பள்ளத்தில் வீழ்ந்தவனை கை தூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறையொன்றை அவன் தலையில் உருட்டிவிட இத்தனைக்கு முருத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனதாகட்டுமே, அந்த ஆட்சிதான் போகட்டுமே. மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம், மகுடமின்றி வாழ முடியா மனிதர்களானாம். சிசுவாக பிறக்கும் பொழுதே சிம்மாசனத்துடனா பிறந்தோம், சீவி விகுடன் பிறந்தது போல. கொற்றக்குடையா கொள்கையா எது வேண்டுமெனில், கொற்றக்குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாரென்றோம். ஆட்சி வரும் போகும் நிலையல்ல, ஆட்சி வரும் போகும் நிலையல்ல. ஐயா அண்ணா வகுத்த கொள்கை போகாது, வாழும் நிலையாக. கொண்ட குறிக்கோளை பயிர்த்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்தில். கொண்ட குறிக்கோளை பயிர்த்து கண்டபடி பேசும் பிறவிகளை பார்த்தால் போடா வெங்காயம் என்பார் பெரியார் கோபத்து. ஆபாச பேச்சாளர், நாராச எழுத்தாளர் காணின் நமது அண்ணா அவர்களை நெடுங்கால் நாக்களகர், நடன நடையழகர் என நையாண்டி புரிந்திடுவார். ஆத்திரம் தாங்காமல் தானே அம்பேத்கர் அரசியல் சட்டத்தை சிதைப்பிடின் கொளுத்த வேண்டும் என கொந்தளித்தார். எந்த தலைமுறையும் இந்த தலைவர்கள் போல் இனியொரு முறை காண்பதில்லை. அந்த தலைவர்களின் எண்ணங்கள் வெற்றி பெற சூளுரைப்போம், சுடர்முகம் தூக்குவோம், இடர் பல வரினும் வெற்றி காண்போம். ஒரு கருணாநிதி போனாலும் பல கருணாநிதிகள் உருவாகுவார்கள் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றே சூளுரைத்தார். அறம் வெல்லும், அநீதி வீழும். இணைந்திருப்போம் உடன் பிறப்புகளாய். நன்றி, வணக்கம்.